தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் செந்தில்நாதன் திருச்சி கே கே நகரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தனது மனைவியுடன் சென்று வாக்களித்தார் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக வேட்பாளராக இத்தனை நாள் களத்தில் இருந்தாலும் எனது கடமையான வாக்கு செலுத்துவதும் பணியை ஜனநாயக கடமையை இப்பொழுது முடித்துவிட்டு வந்துள்ளோம் பார்த்துட்டு மக்கள் வாக்கு இருக்காங்க ஆனால் இன்னும் போலிங் ஜாஸ்தியாக இருக்கும் அவங்க வெயிலுக்கு முன்னாடி வந்துடுவாங்க பட் இன்ன வரைக்கும் வரல இனிமே வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க அதில் கண்டிப்பாக ஏன்னா வீட்டில் உட்காந்துட்டு எப்போவுமே நம்ம குறை சொல்லுவோம் ஒரு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் பார்த்தா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுற நிறைய பேருக்கு வந்து க விவரமாக யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஓட்டு போட வர்றது கிடையாது மிடில் எலைட் குரூப்ஸ் எல்லாம் அவங்க தான் ரைஸ் பண்ணுவாங்க ஆன்லைனில் சிஎம் செல் போகிற நிறைய பேரோடய கன்சன்ஸ் ஏன்னா லீவ் நாளில் ஊருக்கு போய்றாங்க இப்போயுமே பார்த்தா நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க பர்ஸ்டில் கூட்டு ஓட்டு போட சொல்லியிருக்காங்க எங்கள் ஆளுங்கள்லாம் யாருக்கு வேணாலும் போடுங்க ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க ஏன்னால் எபவ் செவன்ட்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்தால் தான் ஒரு ஊரோட அந்த எண்ணங்கள் வெளிப்படும் அவங்களோட வேட்பு தேர்வுகள் வெளிப்படும் ஜனநாயக கடமை நமது நாம் செஞ்சால் தான் நம்ம வந்து கேட்கறதுக்கு ஒரு உரிமை இருக்குது ஏன்னா பிலோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இட்ஸ் நாட் அட்டால் பார் வித் எனி அதர் கண்ட்ரிஸ் கண்டிப்பாக எல்லோரும் ஓட்டு போடுவாங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க எனக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க